பூரிக்கு வந்து urulaikilagu masalaaவை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வதக்கிடலாம். கடலைப்பருப்பு லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக பெருங்காய பொடி அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இனி இதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து நான் நீளமாக மெல்லிசாக வெட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சின்னதாக வேணுன்னா நீங்கள் சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு 3 பச்சை மிளகாவை வந்து வெட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். அந்த பச்சை மிளகா வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ லைட்டாக வதங்கி வந்த பிறகு இதில் வந்து ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக வெட்டி இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இதில் வந்து ஒரு கேரட்டு, ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து இது மாதிரி மெல்லிசாக வெட்டி அதையும் இதுக்கு கூட சேர்த்துருங்க. இப்போ வெங்காயம் கேரட்டெல்லாம் வதங்கிட்டு கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு முக்கால்வாசி வெந்து வர டைமில் வந்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து மஞ்சள் பொடி சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். அந்த மஞ்சள் வாசனையெல்லாம் போகணும். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகப்பொடி, ஜீரகப்பொடி அவ்வளோ சேர்த்தா போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். ஜீரகப்பொடியும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு இனி இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதில் மெயினாக சேர்க்க வேண்டியது வந்து பால். ஒரு அரை கப்பு பால் சேர்த்துக்கோங்க. இந்த பால் சேர்க்கும் போது மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். ஒரு அரை கப்பு பால் சேர்த்துருக்கேன், ஒரு கப்பு தண்ணி. இனி இதெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த கேரட்டெல்லாம் வந்து கொஞ்சம் வேகணும். இதுமாதிரி நல்லா இடையில இடையில கிண்டி விட்டு இதை மாதிரி நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதை மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் வந்து கொதித்த பிறகு நம்ம இதில் வந்து ஒரு 3 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா பொடி பண்ணி இதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்து இது கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு இது கடைசியில் இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது மசாலா டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்து விட்டுடலாம். உங்களுக்கு மசாலா வந்து நல்லா கெட்டியாக வேணும்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். எனக்கு இந்த கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி வேணும்னால நான் அடுப்பு ஆஃப் ஆக்கிட்டேன். நீங்கள் கெட்டியாகணுன்னா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.